ஏய் போடி, என் தங்கச்சிய திட்டுனவன இன்னைக்கு வெட்டாம நான் வரமாட்டேன்டி. நீ போடி, நீ உங்க அப்பா வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, என் தங்கச்சிய பேசியிருக்கேன் ஒருத்தன், ரத்தம் துடிக்குதுடி. கேட்டுட்டுதான் வருவேன். ஆள் போயிட்டாளா? ஏய், என் தங்கச்சிய திட்டுனவன வெட்டிட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன். என்னை தேடாத தேடாத, எங்க போனா தங்கச்சி? என் தங்கச்சிய திட்டி, தங்கச்சிய திட்டிட்டு வா. ஒண்ணுமே எடுக்காம வர்றோம் வெட்டுறதுக்கு. அருவா வீட்டுல வச்சுட்டோமோ? எங்க வேண்டாமே, சின்ன பொருளை எடுத்துட்டு போயெல்லாம் வெட்ட முடியாது. நம்ம கையே அருவா மாதிரி வச்சு வெட்டணும். வரேன் வரேனே. என் தங்கச்சி, என் தங்கச்சி, என் தங்கச்சி வந்து அடிச்ச நீனு.
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற?
கட்டப்படாது, மாப்பிள்ளை வீட்டுக்கு மரியாதையா போகணும். அத்தா, ஆளை காணோம். நம்ம வர்றோம்னு தெரிஞ்சாலே எங்கிட்டாச்சும் ஓடி போயிடுறேன். அத்தா, எங்க வீட்டு குலதெய்வமே, உன்னை அடிச்சு விட்டாங்களாம்லத்தா. கேட்டதுல இருந்து அண்ணன் நெஞ்சு கொதிக்குதுத்தா. அத்தா.
ஓய், உங்க அண்ணன் பாரு, ஏரியா ஃபுல்லா அலைஞ்சிட்டு வர்றாரு பாரு, என்னன்னு கேளு போ.
என்ன? ஆத்தி, எங்க அண்ணனா? எங்க? வாங்கண்ணே, உள்ள வாங்க. என்ன இங்கனே நின்னுட்டீங்க?
உன்னைய மதிக்காத அந்த வீட்டுக்குள்ள நான் வர மாட்டேன். என்னை கூப்பிடாத, நான் இங்கதான் நிப்பேன். உன்னை அடிச்சு விட்டானாம்ல உன் புருஷன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லனே, வாங்கண்ணே உள்ள.
அப்படி இல்லையா? உன்னை அடிச்சானா அடிக்கலையா?
அம்மனே அடிச்சுட்டாருன்னு, அடிச்சதுல முதுகுலாம் வலிக்குதுன்னே.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை.
முதுகு வலிக்குதா? ஐயோ, உன்னைய கண்ணுக்குள்ள வச்சு பார்த்தமே. வேண்டாம், நீ இந்த வீட்டுல அடி வாங்கி நீ அப்படி பொழைக்க வேண்டாம். உன்னை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது.
இருங்கண்ணே, குடும்பம்னா அப்படித்தானே இருக்கும். சரியாயிருண்ணே.
அப்படித்தான் இருக்குமா?
ஆமாண்டா டால்டா.
ஆமாண்ணே.
ஆனா அடி வாங்கறதுக்காக உன்னை எப்படி படியில தோல்லை போட்டு போட்டு வளர்த்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். வேண்டாம், கிளம்பு கிளம்பு. அண்ணன் குத்து கல்லு மாதிரி இருக்கும் போது இந்த வீட்டுல அடி வாங்கி நீ பொழைக்க வேண்டிய அவசியம் இல்ல, சரியா? கிளம்பு. என்ன மணி மணின்னு வர? உன் புருஷன் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வா.
சரி.
உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்துறேன்ட்டு நீ என்னத்த சொல்ற? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுதா, சொல்லக்கூடாது. வா, ஒரு நாள் ஆச்சு பொண்டாட்டி இல்லாத அருமை அவனுக்கு தெரியணும். அதுக்கப்புறம் தான் இந்த அண்ணன் கொண்டு வந்து இங்க விடுவேன், சரியா? அடிச்சானத்தா, அடிச்சானத்தா, போத்தா. உன்னை வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன். குத்துக்கல்லு மாதிரி அண்ணன் இருக்கும் போது என் தங்கச்சி நீ அடிச்சியா? என்ன நீ வாட்டுக்கு போற?
ஆமாண்ணே, நீ ரோடு ஃபுல்லா அளந்துட்டு வருவ, நான் வீட்டுக்கு போறேன், வா பையன்.
ஓ தரா, நீ என்னைக்கு வந்து பொண்டாட்டி நான் பண்ணுனது தப்புத்தேன்னு மன்னிப்பு கேக்குறியோ அன்னைக்குத்தான் இந்த வீட்டுக்கு என் தங்கச்சி காலை எடுத்து வைப்பா. வரைக்கும் இந்த அண்ணன் உசுரோட இருக்கிற வரைக்கும் என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வரமாட்டான். என் தங்கச்சியை அடிக்கிற நீ, நான் வச்சுக்கிறேன்.
என்ன தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள ரெண்டு ஆள்ல ஒரு ஆளா காணோம். எங்க அவன் தங்கச்சி? யோ, எங்க அவன் தங்கச்சி? சும்மா நாள்லயே ஒண்ணும் கேட்காது. இன்னைக்கு நல்ல நிற போத வேற.
எந்த தங்கச்சியா கேக்குற?
ஏன் பொண்டாட்டியாதான்?
இப்பதான் உன் பொண்டாட்டி தெரியுதா?
ஆமா.
என் தங்கச்சி அடிச்சு கொடுமைப்படுத்தும் போதெல்லாம் பொண்டாட்டின்னு தெரியலையா? ஒரு நிமிஷம் கூட இனிமே என் தங்கச்சி உங்கூட வாழாதியா?
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
வாழாத. தங்கச்சி அனுப்பிட்டேன் உன் தங்கச்சி. இல்ல, ஏன் தங்கச்சி
இன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டா நாளை கொண்டாந்து விட மாட்டீங்களா?
இங்க எதுக்கே விடணும்? அடிச்சு கொடுமைப்படுத்துற வீட்டுல என் தங்கச்சி வாழ்ந்து என்னையா பண்ண போகுது?
குடும்பம்னா 1000 இருக்கும் தான்.
1000 இருக்குமா?
ஆமா.
What nonsense you are talking about me?
நீ அடிக்கிறதே 1000 வச்சுக்கிட்டு இருப்ப, உன்கிட்ட என் தங்கச்சியை நான் கொடுக்கணுமா?
ம்,
நீ வந்து மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் என் தங்கச்சி இங்க வராதியா?
நான் மன்னிப்புக்கு கேட்க மாட்டேன். உன் தங்கச்சியை நீங்களே அங்கே வச்சுக்கோங்க.
உனக்கே இவ்வளவு ரோசம் இருக்கும் போது எனக்கு எவ்வளவு ரோசம் இருக்கும் பாக்கலாமே.
பார்க்கலாம். இவங்க இதான் என்னமோ ஓவியமா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி ஓயாம சண்டைக்கு வர்றாங்க. போங்க அங்கிட்டு.
சண்டைக்கியா போடா. விழுந்த மழை வானம் சேராது, கறந்த பாலும் மடி சேராது.
Aha.
இனி என் தங்கச்சி உன் வீட்டுக்கு இல்லடா. நேற்று இவன் ஏனி, இன்று இவன் ஞானி, ஆள கரை சேர்க்கும் ஆடும் இந்த தோணி, சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன், அது எல்லாம் வீண்டானோ.
சொன்ன மாதிரியே ரத்தம் சிந்தியாச்சு. The next day.
யார் இந்த பொண்ணு? புதுசா வேலைக்கு சேர்ந்திருப்பாங்களோ? ஏம்மா, என்னம்மா தங்கச்சி எப்ப வந்த நீனு?
அண்ணே, நான் நேத்தே வந்துட்டேனே.
நேத்தே வந்துட்டியா?
ஆ,
பாரு, இந்த கூறு வெட்டு சிரிக்கி சொல்லவே இல்லை பத்தியா? எங்க மாப்பிள்ளை எங்க?
அப்படியா? மாப்பிள்ளை எங்க இங்க வந்தாங்க? சண்டை ஓட்டல நான் வந்துட்டேன்.
சண்டை போட்டு வந்தியா?
ஆ,
மாப்பிள்ளை என்ன சண்டை போட்டு வந்த நீனு?
நானா எங்கனே வந்து, நீ தானே சண்டை ஓட்டு என்னைய கூட்டிட்டு வந்த.
நானா சண்டை போட்டு கூட்டிட்டு வந்தேன்?
ஆமா.
ஐயோ, சண்டை குடும்பம்னா 1000 பிரச்சனை இருக்கும். அதுக்காக சண்டை போட்டு இங்க ஓடியாந்துருவியா நீனு?
நீ தானே வழுக்கு டைமா கூட்டிக்கிட்டு வந்த.
அது வேற வாயி, இது நார வாயி.
பழுக்க டைமா கூட்டு வந்தனோ?
ஆமா.
ஐயோ, ஒருவேளை போதையில கூட்டு வந்தனா எங்கடி இவ? ஏண்டி ஏய்,
இந்த திரும்ப என்கிட்ட அண்ணி எதுக்கு இப்ப கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? நேத்துல இருந்து அவங்க நீ நான் இந்த ஆளு கூப்பிட்டா நீ வந்துருவியான்னு சொல்லி என்னட்டே நல்லா பேசாம இருக்காங்க.
உன்கிட்ட பேசலையா?
ஆமா.
ஆமா, அப்படி நீ புடிச்சவங்க சண்டை போட்டு கோச்சுட்டு இங்க வந்தேனாக்க அப்புறம் எந்த அண்ணிதான் உன்கிட்ட பேசும்?
நானா இங்க வந்து நீ இந்த வழுக்க டைம் என்னைய கூட்டிக்கிட்டு வந்த.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களடா.
நான் தான் கூட்டிட்டு வந்தனோ?
ஆமா.
ஐயோ, ஏம்மா நான் தான் ஒரு குடியார பையன் தெரியும்ல, நான் குடிபோதையில வந்து கூப்பிட்ட நீ உடனே வந்துருவியா?
அப்படி டைலாக் எல்லாம் பேசி அவரை வெட்டுவோம் குத்துவோம் சொல்லி எல்லாம் என்னைய கூட்டிக்கிட்டு வந்த அவ்வளவு பாசமா. இப்ப என்னன்னா ஏன் வந்தேன்னு கேக்குறியே?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான் வெட்டுவேன்னு சொன்னேன்.
ஆமா.
மாப்பிள்ளை தங்கம் பெத்த மாப்பிள்ளை நான் வெட்டுவேன்னு சொல்லுவேனா? என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாள் மாப்பிள்ளை? ஏண்டி இவ வந்துக்கிட மாட்டா. தர்தா சட்டு பட்டுன்னு பல்லு மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு வீட்டுக்கு போற வழியை பாரு முதல்ல.
நான் மட்டும் ஒத்தையெல்லாம் போக மாட்டேன். நான் இருக்கப்பவே என் வீட்டுக்காரர் என்னென்ன பேசுனா, நான் இல்லாதப்ப என்ன எவ்வளவு பேசிப்பே தெரியல. ஒன்னும் நீ குட்டியாந்து விட, இல்லாட்டி அண்ணிய குட்டியாந்து விட சொல்லு. நான் மட்டும் ஒத்தையெல்லாம் போய்க்கிற மாட்டேன்.
அத்தே, நான் நிறைய பேசிட்டேனோ?
ஆமா.
ஐயோ இருத்தா, நான் அண்ணிய சொல்லி விடுறேன் என்ன?
போய் சொல்லி கூட்டிட்டு வா. நான் ஒத்தையெல்லாம் போய்க்கிற மாட்டேன்.
நீ என்னத்தா, நீ என்ன வீட்டுக்கு வர்றதுக்குன்னே வந்த மாதிரில இருக்கிற நீனு?
அப்படிதான் சொல்லி கூட்டிட்டு வந்த. இப்ப போ போன்னு காலையில எந்திரிச்சோனே சொல்ற.
குடும்பம்னா 1008 சண்டை சச்சரவு இருக்கும்தா.
நான் எவ்வளவு நேத்தே சொன்னேன்னு நீ கேட்டியா?
நேத்து நான் சொன்னதை கேட்காதனால இப்ப நீ பழி வாங்குறியா என்னைய?
நீ போ, போய் அண்ணிய கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்துட்டு கொண்டு போய் விட்டுங்க. நானாலாம் ஒத்தையெல்லாம் போக மாட்டேன்.
இவ வேற நேரம் காலம் தெரியாம பழி வாங்கிட்டு இருப்பா. ஏண்டி வாடிங்க,
என்ன ஒரு விளக்கு வைக்கிற நேரத்துல இந்த கத்தா என்ன ஒரு சாமி கும்பிட விடுறீங்களா என்னைய? ரெண்டு பேரும்
என்ன விடிய காலையிலே சாமி கும்பிடுறியா?
விடிய காலையில எந்திரிச்சு குடும்பம் பொண்ணா சாமி கும்பிட்டாதே வீட்டுல நிலைக்கும். இல்லைன்னா உங்கள்ட்ட இருந்து வாழ முடியும்.
பாடுறா
சாமி தான் என்னை நல்லா வச்சிருக்குது. அந்த போய் வாழ்ந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்து வச்சிருக்கிறீ இல்ல, இப்படித்தான். நல்ல வேளை எனக்கு அண்ணன் தம்பி இல்ல, அதனால யாரும் கூட்டிட்டு போகல.
கிறுக்கச்சி, நேத்து நான் போய் குடிபோதையில போய் எதாச்சும் சொல்லி கூட்டு வந்தேனா என்னைய ரெண்டு பேச்சு பேசி என்னை கொமாட்டர் ரெண்டு குத்து குத்தினாச்சும் வாழ வந்த பிள்ளைய வீட்டுல கொண்டு விட்டு வைக்காம நீ இதுதான் ஜாக்கிரதை தங்கச்சியை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சு சண்டை இழுத்து விட்டுட்டு இருக்கிறியா?
கொமட்டுல குத்துனையா? குத்தி குத்திதான் கொன்னேன். நீ என்னை அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டு என் தங்கச்சியை போய் கூட்டிக்கிட்டு வரண்டி, என் தங்கச்சியை மச்சினன் அடி வாங்கிக்கிட்டே கிடக்குறாப்ல என் மாப்பிள்ளைன்னு போய் இழுத்துட்டு போனியல்ல. நீங்க அடிச்சடியிலங்க பாரு, இருந்த 4 முடி 4 முடி ஆயிப்போச்சு. இவ்வளவு நீளம் இருந்துச்சு, இப்ப அம்மா நீளத்தே இருக்கு. அம்புட்டே அடிச்சடிச்சா பேத்துட்டியா? பேத்துட்டேன். இப்ப கூட்டியாந்து இல்ல, நீனே கூட்டிய கொண்டே விடு. என்னென்ன கேள்வி கேட்டுட்டு வந்திருக்கீங்களோ தெரியாத இங்க எனக்கு சங்கட்டமா இருக்கு. அவங்க மூஞ்சில முழிக்க முடியாது. இதே வட்ட வட்டம் நடக்குது. வாரத்துக்கு 4 வட்டம் போய் கூட்டியாந்து விட்டுறேன். பேசாம இங்கனே பக்கத்துல ஒரு வீட்டை கட்டி வச்சுக்க.
அது என் தங்கச்சிக்கே மாப்பிள்ளைக்கு நான் ஒரு வீட்டை கட்டி கூட விட்டுக்கிறேன். ஆனா இன்னைக்கு நீ தங்கம் பெத்த பிள்ளை இல்ல, என் தங்கச்சியை கூட்டிட்டு போய் எப்படியாச்சும் என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி விட்டுட்டு வந்துருமா? என்னென்ன பேசணும்னோ தெரியல, மூஞ்சில முடிக்கவே சங்கட்டமா இருக்கு.
இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் கூட்டிட்டு போவேன்.
அவ்வளவுதானே?
ஐயோ, தலை மேல சத்தியமா இனிமே குடிக்கவே மாட்டேன். என் தங்கச்சியை மட்டும் கூட்டிட்டு போய் என்னத்தையாச்சும் ஒண்ணு பேசி அப்படியே விட்டுட்டு வந்துரு. என்னம்மா?
ஏன் தலையில சத்தியம் பண்ணி யார் நம்புவா? என்ன கட்டின நாள்ல இருந்து சத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்க.
ம்.
சத்தியம் இங்க வா, தங்கச்சி மேல சத்தியம் பண்ணு, இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணு.
படபட படபட வருது. என் தங்கச்சியை கூட்டி விட்டு வந்து என் தங்கச்சி வாழ்க்கை போச்சுன்னு படபட வருது. என் தங்கச்சியை கூட்டி கொண்டு விட்டுட்டு வந்துருமா. வந்துட்டு உனக்கு சத்தியம் பண்ணி தரேன்.
ஆத்தி
வந்த உடனே உனக்கு சத்தியம் பண்ணி தந்துறேன். கூட்டிட்டு போமா.
என் கூட கோயிலுக்கு வரணும்.
ஐயோ, கோயிலுக்கோ குளத்துக்கோ எங்க வரேன். என் தங்கச்சி மட்டும் கூட்டி போய் விட்டு வந்துரு. கூட்டி போய் விட்டுட்டு வந்துரு போ.
வர்றேனே.
போயிட்டு வாம்மா தங்கச்சி.
சரி வா, உங்க அண்ணன் கூப்பிட்டாருன்னு இனிமேல் வீட்டை விட்டு வெளியில வந்துக்காத. என்ன நீ இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டை வந்தாலும் வந்தாருன்னா கதவை அடைச்சிட்டு உள்ள இருந்துக்க பேசாம.
ம். அண்ணே வர்றதுன்னா எப்படியே நீ கதை அடிக்கிறது?
ஆஹா.
ஆத்தே ரொம்ப பாசக்காரவங்க வாங்க. இந்த பாரு டெய்லி குடி.
தங்கச்சி டாட்டாமா, போயிட்டு வாம்மா.
அண்ணே போயிட்டு வர்றேனே.
புருஷன் அடிச்சாலும் பொறுத்துக்கம்மா.
சரிண்ணே.
கேடு கட்டி வச்சு கேட்டு கட்டி வச்சிருக்காங்க, இடிச்சு விட்டுருச்சு. வாடி ஆட்டோவை பிடிச்சி போத்துக்க.
என்ன மணி எத்தனாச்சு? ரொம்ப நேரம் ஆச்சோ? இது விட்ட பேசிக்கிட்டே இருந்துக்கிட்டு மணி 10 மணி ஆனது கூட தெரியல. அவனை வேற ஒரு ஆஃப் வாங்கி விடானே. நேத்தே கோட்டர் தான் வாங்கி வச்சிருந்தேன். இன்னும் வந்து உடனே வந்துட்டு பாப்பா.
இந்த பாருடி, உன்னைய கொண்டு போய் உன் புருஷன்ட்ட விடும்போது உன் புருஷன் திட்டுவாரு, கொஞ்சம் பொறுத்துக்க. அதுவும் இல்லாம நீ என்ன சொல்றேன்னா, உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியலங்க, நீங்க இல்லாம என்னால வாழ முடியாதுங்க, அதான் எங்க அண்ணிய அடம் புடிச்சு நான் கூட்டிட்டு வர சொல்லிட்டேன்னு சொல்லு.
எனக்கு அவர் பார்த்தா அழுக வராதே, கோவம் கோவமா தானே வரும்.
ஐயோ இந்த பாரு, நான் உங்க அண்ணன்ட்ட நடிக்கல.
நீங்க நடிக்க செஞ்சியே அடிக்கல செஞ்சியே எங்க அண்ணனு.
இந்த பாரு, சில விஷயங்களை அடிச்சு கண்டிக்கணும், சில விஷயங்களை சொல்லி கண்டிக்கணும்.
ம்
உங்க அண்ணன் அடிச்சு கண்டிக்கிற விஷயக்காரர் ஆகிப்பட்டாரு, அதான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
சரி வா, குணமா சொல்லி நடந்துக்கிறேன். இனிமேல் உங்க அண்ணன் கூப்பிடுறாருன்னு வீட்டை விட்டு நகர்ந்துக்காத.
சரி.
உன் புருஷன் முன்னாடி ரெண்டு திட்டு திட்டுவேன், கொமட்டுல கூட 4 இடி இடிப்பேன். எல்லாம் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னுதேன்.
இடிங்க, இடிக்கிற மாதிரி நடிங்க. நீ எங்க அண்ணன் மாதிரிலாம் என்னாலாம் அடி வாங்க முடியாது.
சரிடி நட உள்ள உஷாருது.
ஆ ம்.